இசை உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இசையால் வசமாக எதையும் எது இசைக்கு இசைந்து பயணம் மேற்கொள்ளும் போது கிடைக்கும் உறவுகள், நட்புகள் ஆஹா சொல்லி மாளாது. ஸ்மூல் அப்படின்னு ஒன்று வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேரோட டேலண்ட் எவ்வளோ அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணி வெளியில வந்துகிட்டு இருக்கு. வெளியில தெரியாத பலரும் இன்றைக்கு பாடகர்களாக மாறிக்கொண்டிருப்பது அந்த ஸ்மூல் ஆப்புக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஒருத்தர் தாம் பாடுறது இல்லாம மற்றவங்க பாடுவதையும் கேட்டு ரசித்து கைத்தட்டி பாராட்டும் அந்த உயர்ந்த குணம் வளர்றது கண்டு மனது மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறது. திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா சில காட்சிகள் நம்ம மனசுல அப்படியே நீங்காமல் இடம் பெற்றுடும். அந்த மாதிரி திரைப்பட பாடல்கள் கேட்கும் போதும் ஒரு சில வரிகள் நம் மனதில் நீங்காத இடம் பிடிப்பதோடு மட்டுமல்லாமல் எப்பயுமே நம்ம காதுகளில் ரீங்காரமாக ஒலித்துக் கொண்டிருக்கும். அப்படி சில பாடல் வரிகளில் உள்ளே ஆழ்ந்து சென்று பார்ப்போமா? இந்த விஷயத்தை நான் எதுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, பாட போகும்போது அங்கே போட்டியோ பொறாமையோ ஈகோ எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. எல்லாருமே இசை பிரியர்கள், அவ்வளோதான். அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பாடுறாங்க, நம்மளும் கூட சேர்ந்து பயணிக்கிறோம், அவ்வளோதான். இந்த மனப்பாங்கோட போனால் அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிடும். பட் என்னை மகிழ்ச்சி படுத்த ஒரு விஷயத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நமக்காக பாடியிருப்பது வக்கீலையா திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களும் சிவகாமி அம்மா அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருக்காங்க.
சிப்பம் ஒன்று சிக்க கண்டு ரப்ப பொம்மை எக்கம் கொண்டு காதல் கீதம் செய்யக்கூடாது. சின்ன பையன் வயசும் கொஞ்சம் பொம்மைக்கின்ன மனசா பையன் ஒட்டி பார்த்தால் ஒன்றாய் சேராதோ.
ஜூனியர் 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 இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ மயங்குகிறாய்.
எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைப்பு. அதில் ரொம்ப அழகாக அவங்க பாடுறாங்க. கடற்கரை தாகம் இதுதான் உந்தன் காதலடா, அடுத்தவர் ராகம் அதை நீ பாடுதல் பாவமடா, வயலுக்கு தேவை மேகம் என்றால் அவளது தேவை அறிவாயோ அப்படின்னு அவங்க பாடுன. பாட்டை கண்டு ராகம் போட்டு நீரை கண்டு தாகம் கொண்டு பாவம் கீவம் பார்க்க கூடாது. ஒன்னு அந்த பொம்மை சொல்ற மாதிரி நோ it's bad அப்படின்னும் போது பட் I'm mad அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் வரும்.
கடற்கரை தாகம் இதுதான் உந்தன் காதலடா, அடுத்தவர் ராகம் அதை நீ பாடுத பாவமடா. வயலுக்கு தேவை மேகம் என்பாய், அவளது தேவை அறிவாயோ. வயலுக்கு தேவை மேகம் என்பாய், அவளது தேவை அறிவாயோ.
பாட்டை ராகம் போட்டே நீரை கண்டு தாகம் கண்டு பாவம் ஈவம் பார்க்க கூடாது.
No, it's bad.
But I'm mad. பாவப்பட்ட ஜென்மம் ஒன்று ஊமை கேள்வி கேட்கும் போது ஆசை மோசம் செய்யக்கூடாது.
இதை வந்து இவங்க பாடுறாங்க. இவங்க பாடின அந்த ஆர்வத்தையும் அவங்க அவங்க கொடுத்த விஷயத்தையும் கவனிச்ச உடனே அங்க கவனிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம டேவிட் என்ன பண்றாரு, சார் இந்த பாட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறாங்க, இதை நான் தனி பாடலாம என்னால நல்லா பாட முடியும், ஆஹ் நானும் பாடட்டுமா இந்த பாட்டு அப்படின்னு கேட்கிறாரு. வழக்கமான சில குரூப்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, அதான் நாங்க ஏற்கனவே பாடிட்டோமே, அப்புறம் அவர் எதுக்கு திருப்பி அதை தனியா பாடணும் அப்படின்ற ஒரு இதுதான் வரும், விவாதம் வரும். ஆனா அந்த இடத்துல ஐயா மீனாட்சி சுந்தரமும் சரி, அவங்க சிவகாமி அம்மாவும் சரி, ரெண்டு பேருமே மனப்பூர்வமா, சார் இதுல என்ன சார் இருக்கு, உங்களை பாடணும்னு அசந்து நீங்களும் அந்த பாட்டை பாடுங்க சார், நாங்க கேட்டு ரசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே டேவிட் சாமுவேல் மிக்க மகிழ்ச்சியோட போயிட்டு ரெண்டு குரலையுமே அவரே பாடி நமக்காக கொடுத்திருக்காரு. கேட்டு பாருங்க. அங்கதான் இசைப்பிரியர்கள் ஒற்றுமையாக இருக்க இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஆனந்தம் பொங்கும் அப்படின்ற உண்மை வெளிப்படும். அதற்காகத்தான் இந்த பதிவு செய்யறேன்.
சிற்பம் ஒன்று சிரிக்க கண்டு ரப்பர் பொம்மை ஏக்கம் கொண்டு காதல் கீதல் செய்யக்கூடாதோ? சின்ன பையன் வயசும் கொஞ்சம் பொம்மைக்கென்ன மனசா பஞ்சம் ஒட்டி பார்த்தால் ஒன்றாய் சேராதோ?
ஜூனியர் ஜூனியர் ஜூனியர், இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ ஏன் மயங்குகிறாய்? கடற்கரை தாகம் இதுதான் உந்தன் காதலடா, அடுத்தவராகம் அதை நீ பாடுதல் பாவமடா. கடற்கரை தாகம் இதுதான் உந்தன் காதலடா, அடுத்தவராகம் அதை நீ பாடுதல் பாவமடா. வயலுக்கு தேவை மேகமென்பாய், அவளது தேவை அறிவாயோ? வயலுக்கு தேவை மேகமென்பாய், அவளது தேவை அறிவாயோ?
பாட்டை கொண்டு ராகம் போட்டு நீரை கொண்டு தாகம் கொண்டு பாவம் கீவம் பார்க்க கூடாது.
No, it's bad.
பாவப்பட்ட ஜென்மம் ஒன்று ஊமை கேள்வி கேட்கும் போது ஆசை மோசம் செய்யக்கூடாது.
Junior, junior, junior.